Thank you for வாட்சிங் my channel. நம்ம சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஜஸ்ட் வந்து ஒரு மாதம்தான் இருக்கும். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணோன்னா, நம்ம பாட்டெல்லாம் ரெடி பண்ணி நமக்கு ஒரு நல்ல ஒரு கன்சிஸ்டண்ட்டான ஒரு ப்ராஃபிட் வர ஸ்டேஜுக்கு வந்தோடனே பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். ஸோ அதே மாதிரி வந்து கரெக்டாக அதை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ என்ன ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ இந்த இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு டெமோ அக்கௌண்ட்டு. இந்த டெமோ அக்கௌண்ட் வந்து ஒரு $50,000 அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணேன் நான். ஸோ நிறைய டெஸ்டிங்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. ஸோ ஜூலை எண்டு வந்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பாட் வந்து ரெடி ஆகிறதுக்கு கரெக்டான ஒரு டைமு. ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஜூலை எண்டு கிட்ட வரும்போது 50,000 இருந்த டாலர்ஸு டெமோ அக்கௌண்ட்டு, அதாவது விர்ச்சுவல் மணி இது. ஸோ இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, 50,000லேருந்து $42,000 அப்ராக்சிமேட்டாக அந்த ரேஞ்சுக்கு வந்துச்சு. ஸோ இப்போ $42,000 வந்த பிறகு தான் நம்மளோட பாட்டை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஜூலை 31 என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ, ஒரு சில வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஜூலை 31 ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இன்றைக்கி வந்து ஆகஸ்ட்டு 27 ஆகுது. ஸோ என்னென்னா இப்போ $42,000லேருந்து $48,680 வந்து நம்மளோட பேலன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு $6,000 இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ $50,000 10%னா வந்து $5,000. ஸோ $6,000 வந்து இப்போ பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ப்ளஸ் அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு $4,679 வந்து ஒரு ரன்னிங் ப்ராஃபிட்டில் இருக்குது. ஸோ இதுதான் இப்போ நம்ம இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஆல் டுகெதர் வந்து நம்மளோட ஈக்விட்டி இது வந்து இன்னும் நம்ம அக்வயர் பண்ணல. ஏன்னா இது நான் எப்பயுமே ப்ராஃபிட் எதுவுமே வந்து மேனுவலாலாம் புக் பண்ண மாட்டேன். அதே மாதிரி லாஸ் அண்ட் ப்ராஃபிட் ரெண்டுமே வந்து ஆட்டோமேட்டிக்காக தான் நடக்கும் புக்கிங்கு. ஸோ அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு வேளை நம்ம அந்த கண்டிஷன், நம்ம ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கோம் இந்த பாட்டில், எப்போ வந்து க்ளோஸ் பண்ணணும், எப்போ வந்து ட்ரேட் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அந்த அந்த கண்டிஷன் வரும்போது, அது எப்படின்னா இப்போ கீழே வரும்போது செல்லு, இந்த ரெட்டுக்கு கீழே வரும்போது செல்லு நடக்கும். அதே மாதிரி நம்மளோட சார்ட் வந்து அந்த ரெட்டுக்கு மேலே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக பை நடக்கும். ஸோ அந்த ரெட்டுக்கு கண்டிஷன், அதாவது பை அண்ட் செல், கீழேயும் மேலேயும் இருக்கிற ரெண்டே கண்டிஷன் தான். ஸோ இங்கே இந்த இடத்துல நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தால் இன்னும் ஜாஸ்தியான ப்ராஃபிட் வந்திருக்கும். பட் நம்ம ஸ்டார்ட் பண்ணது இந்த இடத்துல ஆல்மோஸ்ட்டு வந்து ஒரு ஜூலை ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணியிருக்கோம், ஜூலை எண்டில் வந்து பண்ணியிருக்கோம்.
ஸோ இதில் என்னென்னலாம் போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாட் வந்து மெயினாக இண்டெக்ஸில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும், கரன்சி பேர்ஸில் நல்லாவே பண்ணும். பட் என்னென்னா கரன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கன்சாலிடேஷன் ஃபேஸுன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ஒரே ரேஞ்சிலே மேலேயும் கீழே மேலேயும் கீழே போயிட்டு வந்துகிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன் வரும்போது மட்டும் என்ன பண்ணுவோன்னா, ஸோ அப் போகும்போது ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும், திரும்ப டவுன் போகும் ப்ளேஸ் பண்ணும், அந்த மாதிரி ஆல்டர்னேட் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா சான்சஸ் ஆஃப் உங்களோட பேலன்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ திரும்ப வந்து உங்களுக்கு நல்ல வாலட்டைல் வந்து ஒரு சர்டைன் ரேஞ்ச் அது ரீச் ஆகும்போது இந்த மாதிரி அப் அண்ட் டவுன் கர்வ்ஸ் வரும்போது உங்களை ஆட்டோமேட்டிக்காக அந்த முன்னாடி ரிடியூஸ் ஆன லாஸஸ்ஸு திரும்ப இது வந்து ப்ராஃபிட் வரும்போது அது கூட சேர்ந்து அக்குமுலேட் ஆகி வந்துடும். ஸோ அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஷார்ட் டேர்ம் லாஸ் வரும், அப்புறம் லாங் டேர்ம் கெயின் வரும், திரும்ப ஒரு ஸ்மால் ஷார்ட் டேர்ம் லாஸ் வரும், அப்புறம் ஒரு லாங் டேர்ம் கெயின் வரும். ஸோ அப்படி தான் டிசைன் பண்ணி, ஏன்னா இது வந்து ட்ரெண்டை பேஸ் பண்ணி எந்த பக்கம் வந்து காற்று அடிக்குதோ அந்த பக்கம் ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். So very worst condition, market சடன்னாக வந்து ஒரு பெரிய ஃபால் வருது, வந்து யாருக்குமே கண்ட்ரோல் இல்லை, நம்ம என்ன ஆர்டர் போட்டாலும் ஸ்டாப் லாஸ் போட்டாலும் ஹிட் ஆகாது, டேக் ப்ராஃபிட் போட்டாலும் ஹிட் ஆகாது, கண்ணா பின்னான்னு ரேஞ்சுக்கு போகக்கூடிய சுச்சுவேஷன் வரும்போது தான் நம்மள வந்து லாஸஸ் வரும். ஸோ அதனால் ரிஸ்க் வந்து எப்பயுமே மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் இந்த பாட்டெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். இது வந்து டெமோ பர்பஸ்க்கு கொடுக்குறேன். ஸோ இந்த டெமோ யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஒரு வேளை வந்து இந்த டெமோ வந்து உங்களுக்கு நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுது, இதே வந்து லைவில் போகணுன்னா you can take, அதாவது உங்களோட சொந்த ரிஸ்கில் நீங்களே வந்து இது இந்த டெமோவில் இருக்கிறத நீங்கள் காப்பி பண்ணி உங்களோட லைவில் வந்து போட்டுக்கலாம். அப்படி பண்ணலாம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு லைவ் அக்கௌண்ட்டில் வந்து இந்த பாட்டை வந்து செட் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு செப்பரேட் லைசன்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி அதையும் நீங்கள் போடலாம். ஸோ அப்படி தான் பண்ண முடியும். பட் சிஎஃப்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறையா நாலேஜ் வேணும். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கேம் ப்ரோக்கர்ஸ் இருக்காங்க. அதனால் ஒரு நல்ல ஃபுல்லி ரெகுலேட்டட் ப்ரோக்கரு, அதுவும் நல்ல ஒரு ப்ராப்பரான கண்ட்ரியில் ரெகுலேட் பண்ண அந்த ப்ரோக்கரை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் மணி சேஃபு. ஒருவேளை அந்த forex புரோக்கர் பேங்க்ரப்ட் ஆகிட்டாங்க, ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனில் தான் உங்கள் மணி வந்து அன்சேஃபு. அதனால் எப்பயுமே இந்த சிஎஃப்டி ட்ரேடிங் எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் மணி, அதாவது ஒரு 5 லட்சம் இல்லை அதுக்கு குறைவான ஒரு பணத்தை வரைக்கும் முதலீடு பண்ணிவிட்டு, ஸோ ஒரு 5% இல்லை வந்து ஒரு 6% ஒரு மாதத்துக்கு எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய நீங்கள் ப்ராஃபிட் வரைக்கும் விட்ரா பண்ணிவிட்டு ஓவர் ட்ரேடிங் பண்ணாமல் உங்களோட ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம். திரும்ப நெக்ஸ்ட் மந்த்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் மந்த் உங்களுக்கு ப்ராஃபிட் எப்போ வந்து ஒரு 5% 6% கிடைக்குதோ அப்போ ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் மணியும் சேஃபு, ப்ளஸ் வந்து ரொம்ப வந்து அதிகமாக ஆசைப்படாமல் நமக்கு வந்து கிடச்ச இந்த ஒரு 5% போதும் அப்படின்ற மாதிரி நீங்கள் உங்களை லிமிட் பண்ணிக்கிட்டு ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு பண்ணிங்கன்னா லாங் டேர்முக்கு நீங்கள் ப்ராஃபிட் பண்ணலாம். இல்லை ரொம்ப நீங்கள் வந்து ஓவராக ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, தொடர்ந்து எனக்கு நிறையா ப்ராஃபிட் வரும் பண்ணால் அந்த மாதிரிலாம் ப்ராஃபிட்லாம் வராது. ஸோ பாட்டை டிசைன் பண்ணிக்கிறது எப்படின்னா ட்ரெண்டை பேஸ் பண்ணி ஃபாலோ பண்ணி போகும். பட் நான் சொன்ன மாதிரி கன்சாலிடேஷன் ஃபேஸ் வரும்போது என்ன ஆகணும், ஈவன் உங்களுக்கு பேலன்ஸ் இருந்தாலும் அந்த பேலன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைய ஆரம்பிக்கும். திரும்ப அடுத்த வேவ் இந்த மாதிரி ஒரு லாங் வேவ் கிடைக்கும். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 6லேருந்து 12 வரைக்கும் ஒரு டவுன் ட்ரெண்ட் போய் திரும்ப அது மேலே போயிருக்கு. திரும்ப இங்கே ஆகஸ்ட் 12லேருந்து ஒரு 13, 14 அந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு கன்சாலிடேஷன் ஒரே ரேஞ்சிலே இருக்குது பாருங்கள். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு லாஸஸ் வந்து வரும். திரும்ப இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சடன் பீக்கு, அந்த பீக் வந்துட்டு அதுக்கப்புறம் கண்டினியூஸாக ட்ராவல் பண்ணிருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு ப்ராஃபிட்டில் வந்து வந்திருக்கும். இது வந்து நம்ம சைனா இண்டெக்ஸு. நம்ம வந்து கமோடிட்டி போட்டிருக்கோம், gold and silver. So gold வந்து கோல்டு அண்ட் சில்வரு, அப்புறம் கிரிப்டோவில் BTC USD போட்டிருக்கோம். ஸோ இப்போ கோல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த வேவ் வந்து நம்ம போட்ட சிக்னலில் கட் பண்ணி ஒரு பை ஆர்டர் போயிருக்கு. அது ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் க்ளோஸ் ஆகிருக்கு. திரும்ப வந்து ஒரு செல் ஆர்டர் வந்து இந்த செல் ஆர்டர் இமீடியட்டாக ரிவர்ஸ் ஆனவுடனே செல் ஆர்டர் க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு பை ஆர்டர். ஸோ அப்படி போயிட்டுருக்கு. அதே மாதிரி silver XAG USD, silver versus USD. So அது வந்து எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு நிறையா செட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி எவ்வளோ பெரிய லாட் வேணால் போட்டுடலாம், வந்து நமக்கு நிறைய ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிலாம் பண்ண முடியும். உங்கள் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, ஸோ அந்த பேலன்ஸில் எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் வந்து நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம் ஒரு ட்ரேடுக்குன்றதெல்லாம் ஒரு கேல்குலேஷன் இருக்குது. ஸோ அப்படி தான் வந்து நீங்கள் ட்ரேட் பண்ண முடியும். ஸோ சில்வர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து ஒரு டவுன் ட்ரெண்ட் ஆகிருக்கு, நிறைய ப்ராஃபிட் வந்திருக்கும். பட் ஆனால் நம்ம க்ளோசிங் அப்போ வந்து ஒரு மினிமல் ப்ராஃபிட்டில் க்ளோஸ் ஆகிருக்கு. திரும்ப கன்சாலிடேஷன் ஃபேஸ் இருந்தாலும் நமக்கு வந்து ஆரோக்கு மேலே இருந்ததுனால நிறைய லாஸஸ் இல்லை, ஒரு மினிமல் லாஸு. திரும்ப கன்சாலிடேஷன் ஃபேஸ் முடிஞ்சு திரும்ப வந்து உங்களுக்கு வேவ் வந்து பெருசாக கிடச்சிருக்கு. ஸோ இதில் வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட்டு இருக்குது.
ஸோ அந்த மாதிரி இப்போது நம்ம என்னென்னலாம் போட்டிருக்கோன்னா China index, Australia index, euro, France, Germany, Hong Kong, Singapore, UK, US, Netherlands, Japan, China and Spain இதெல்லாம் போட்டிருக்கோம். ஒரு கிரிப்டோ போட்டிருக்கோம், ரெண்டு கமாடிட்டி போட்டிருக்கோம். ஸோ இதில் எங்கேயுமே கரன்சி நான் வந்து மென்ஷன் பண்ணல. கரன்சி ட்ரேடிங் செப்பரேட்டாக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுவும் வந்து டெமோலேயும் பண்ணிகிட்ருக்கோம், லைவ்லேயும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதே சேம் போர்டு தான், எல்லாத்துக்குமே சிங்கிள் போர்டு தான். இன்னும் நிறையா வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த பொசிஷன் சைஸ்லாம் எப்படி வந்து டிசைன் பண்ணணும், அப்புறம் எப்படி